படிப்பு யூடியூப் சேனலில் அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சார்பெழுத்து வகையான நாலு வகை குறுக்கங்கள் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இது நாலு வகை குறுக்கங்கள் வந்து TNPSCயில் முக்கியமான ஒன்று. சரிங்களா? ஓகே, இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு, ஒவ்வொரு எழுத்துக்கும் அது ஒலிப்பதற்குரிய கால அளவு உண்டு. இதனை மாத்திரை என்பர். ஆனால் எல்லா எழுத்துக்களும் எல்லா இடங்களிலும் தமக்குரிய மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதில்லை. சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைந்து ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்களை குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? அப்ப குறைஞ்சு ஒலிச்சிச்சு அப்படின்னா குறுக்கங்கள் அப்படின்னு சொல்லி, அப்ப நாலு வகை குறுக்கங்கள் அப்படின்னா நாலுமே குறைஞ்சு ஒலிக்க போகுது அப்படிங்கிறதான் முக்கியம். சரிங்களா? இதுல என்னென்ன குறுக்கங்களை பார்க்க போறோம் அப்படின்னா, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் அப்படின்னு சொல்லி நான்கு குறுக்கங்களை பார்க்க போறோம். சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐகார குறுக்கம் தான் பார்க்க போறோம். ஐகார குறுக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஐகார குறுக்கம் அதாவது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் இருந்து குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஐகாரம் ஐகார குறுக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுல என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா ஐகார குறுக்கமா, இதுல ஐ அப்படிங்கிறது முதல்ல வந்துச்சு அப்படின்னா இரண்டு மாத்திரை. இதுவே முதல்ல வந்துச்சு அப்படின்னா 1.5 மாத்திரை. அதுவே இடையிலையும் இறுதியிலையும் வந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாத்திரை. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஐ, கை, பை ஆகிய ஐகார எழுத்துக்கள் தனித்து வரும் இடங்களில் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலும் முழுமையாக ஒலிக்கும். வையம், சமையல், பறவை என சொற்களில் முதல் இடை இறுதியில் வரும் பொழுது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கிறது. சரி, இதில் பார்ப்போமா? வையம், வையம்னு வர்ற இடத்துல இதுல வை அப்படின்னு சொல்லி முதல்ல வந்திருக்கா. இதுல வரும்போது எத்தனை மாத்திரையா ஒலிக்கும்? 1.5 மாத்திரையா ஒலிக்கும். சரிங்களா? 1.5 மாத்திரையா ஒலிக்கும். இதுவே சமையல், சமையல்னு வரத்துல இந்த இடத்துல என்னவா ஒலிக்கும்? ஒரு மாத்திரை அளவா தான் ஒலிக்கும். சரி, அதுவே பறவை, பறவை அப்படிங்கிறதுல கடைசியா வருது இல்லையா? இந்த இடத்துல வரும்போது எத்தனை மாத்திரை அளவா ஒலிக்கும்? ஒரு மாத்திரை அளவா தான் ஒலிக்கும். அப்ப தனியா வந்துச்சுன்னா 2 மாத்திரை, முதல்ல வந்துச்சு அப்படின்னா 1.5 மாத்திரை, இடையிலையும் இறுதியில வந்துச்சு அப்படின்னா ஒரு மாத்திரை. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் சொல்லின் முதலில் வரும் பொழுது 1.5 மாத்திரை அளவிலும், ஐகார குறுக்கம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும் பொழுது ஒரு மாத்திரை அளவிலும் ஒலிக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஔகார குறுக்கம். ஓகேங்களா? ஔகார எழுத்தை பொறுத்த வரைக்கும் இது சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஔகார குறுக்கம். ஓகே, இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சொற்களில் முதலில் வரும்பொழுது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும்.
குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவே ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஔகாரம் ஔகார குறுக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஔகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராது. அப்ப இடையிலையும் இறுதியிலையும் வராது, சொல்லோட முதல்ல மட்டும்தான் வரும். சரிங்களா? ஔகார எழுத்து தனியா வந்துச்சு அப்படின்னா, ஔகாரம் அப்படிங்கிறது தனியா வந்துச்சு அப்படின்னா அது 2 மாத்திரை. சரிங்களா? அதுவே முதல்ல மட்டும் வந்துச்சு அப்படின்னா அது 1.5 மாத்திரை. ஓகேயா? ஔகாரம் அப்படிங்கிறது முதல்ல வந்துச்சு அப்படின்னா 1.5 மாத்திரை. இதுல இன்னொன்னு என்ன சொல்லிட்டாங்க, இடையிலும் இறுதியிலும் வராது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இடையிலையும் இறுதியிலும் வராது, அப்ப முதல்ல மட்டும் தான் வரும். அப்ப இதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஔவை, ஔவையார். ஔவையார்ல ஔவை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அதுல முதல்ல வந்திருக்கு இல்லையா, அதுல முதல்ல வந்துச்சு அப்படின்னா அதுக்கு எத்தனை மாத்திரை? 1.5 மாத்திரை. சரிங்களா? இதுவே வெவ்வால், வவ்வால் அப்படிங்கிறதுல வந்திருக்கு இல்லையா, இது முதல்ல வந்துச்சு அப்படின்னா இதுக்கு எத்தனை மாத்திரை? 1.5 மாத்திரை. அப்ப இடையிலும் இறுதியிலும் வராது, முதல்ல மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போறது மகர குறுக்கம். ஓகே, மகர குறுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது கொஞ்சம் ட்விஸ்டடா இருக்கும். சரிங்களா? இது பார்ப்போம். மகர மெய்யெழுத்தை அடுத்து வகரம் வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவாக ஒலிக்கும். அப்ப தனக்குரிய எத்தனை மாத்திரையிலிருந்து குறைந்து, அரை மாத்திரையில இருந்து குறைஞ்சு கால் மாத்திரையாக ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எக்ஸாம்பிள் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, மகரமை தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து முழுமையாக ஒலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதுல எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அம்மா பாடம் படித்தான் அப்படிங்கிற சொற்கள் எல்லாத்துலேயும் தனக்குரிய அரை மாத்திரை அளவையும் முழுமையாக ஒலிக்கும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க அப்படின்னா, அம்மா. சரிங்களா? இதுல அம்மா அப்படிங்கிறதுல மகர குறுக்கம் வந்து எத்தனை, இதுல வந்து அரை மாத்திரை அளவு முழுமையா ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாடம் படித்தான், பாடம் படித்தான் அப்படின்னு இல்லை, இதுல அரை மாத்திரை அளவு முழுமையா ஒலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்னதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மகரமையை அடுத்து வரக்கூடிய வகர எழுத்து வருவதால், மகரமையை அடுத்து வகரம் வந்துச்சு அப்படின்னா இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க வளம் வந்தான். மகரமையை அடுத்து வகரம் வந்துச்சு அப்படின்னா, சரிங்களா, வளம்ல இம், இந்த வளம் இம் வந்து இம்முக்கு அடுத்து வா அப்படிங்கிற இந்த வந்தான் அப்படிங்கிற நிலைமொழியில வந்தான் அப்படிங்கிற வா வந்துச்சு அப்படின்னா தனக்கு மகரமையானது தனக்குரிய எத்தனை மாத்திரையிலிருந்து, அரை மாத்திரை அளவுல இருந்து குறைஞ்சு கால் மாத்திரையாக ஒலிக்கும். அப்பெல்லாம் வலம் வந்தான் அப்படிங்கிறது இதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். சரிங்களா? இது ரொம்ப முக்கியம், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. வரும் வண்டி, சரிங்களா? இதில் இம்மை அடுத்து வா வந்திருக்கு. அப்ப இதுவும் அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். இது பழைய புக்கோட எக்ஸாம்பிள். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் இதுக்கு இன்னொரு இது இருக்கு, அது பார்ப்போம். ஃபர்ஸ்ட் போலும் என்னும் சொல்லை போன் என்றும் மருளும் என்ற சொல்லை மருண் என்றும் செயலின் ஓசை சீர்மைக்காக பயன்படுத்துறாங்க. அப்ப இது ஓசை சீர்மைக்காக பயன்படுத்தக்கூடியது. இச்சொற்களில் மகரமையானது இன் இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வரும் தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரை அளவே ஒலிக்கிறது. அப்ப இது இன்னு இன்னு அடுத்து வரக்கூடிய மகரமை வந்து தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை அளவே ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிப்பது மகர குறுக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, போலும் அப்படிங்கிறது போன் போன் என்றும், சரிங்களா? அதுவே மருளும் அப்படிங்கிறது மருண் அப்படின்னு வருது இல்லையா? இதுல இந்த இன்னு இன்னு இந்த ரெண்டுக்கும் அடுத்து வரக்கூடிய மகர மெய், இந்த மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரையில இருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவே ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் இதுக்கான ஸ்டேட்மெண்ட். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து பார்க்க போறது என்ன அப்படின்னா ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம், ஆயுத எழுத்து எங்க மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம், நடுவுல மட்டும்தான் வரும்னு பார்த்துருக்கோம். சரிங்களா? வேற எங்கேயும் வராது. சரிங்களா? அப்ப இதை இதை பார்க்கும் பொழுது தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அஃது எக்கு ஆகிய சொற்கள் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து முழுமையாக ஒலிக்கிறது. சரிங்களா? இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நிலைமொழியில் தனிக்குறியிலையும் அடுத்து வரும் லகர லகர வருமொழியில் தகரத்தோடு சேரும் பொழுது ஆயுதமாக தெரியும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அடுத்ததுக்கான கண்டிஷன், இது முன்னாடி இருக்கிறதுக்கான கண்டிஷன். ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆயுத எழுத்து எப்போ வரும் அப்படின்னா, ஆயுத எழுத்து எந்த இடத்துல மட்டும்தான் வரும்? அக்கு அஃது அப்படிங்கிறதுல நடுவுல மட்டும்தான் ஆயுத எழுத்து வரும் அப்படின்றத படிச்சிருப்போம். அதுக்கு முன்னாடி தனக்கு முன்னாடி என்னவா இருக்கும்? ஒரு உயிர்க்குறில் இருக்கும். சரிங்களா? உயிர்க்குறியில் இருக்கும். தனக்கு அடுத்து வந்து ஒரு என்னது குற்றியலுகர வல்லின குற்றியலுகர சொல் இருக்கணும். சரிங்களா? இதுதான் இதுக்கான கண்டிஷன். சரிங்களா? நல்லா நோட் பண்ணி பார்த்தோன்னா அடுத்து பார்த்தனாலுமே தெரியும். அஃது அதுல அப்படி வந்திருக்கும்.
எஃகு அப்படிங்கிறதுல பார்த்தோம் அப்படின்னா இதுலையும் ஏ அப்படிங்கிறது ஒரு உயிர் குறில் இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து என்னது, ஒரு குற்றியலுகர சொல் இருக்கும், குற்றியலுகர எழுத்து இருக்கும். சரிங்களா? இது இதுக்கானது. தனக்கான எத்தனை அரை மாத்திரை அளவிலிருந்து குறைஞ்சு கால் மாத்திரை அளவு ஒலிக்கும் அப்படிங்கிறதும் இதுக்கான கண்டிஷன். இதுக்கு அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிலைமொழியில் தனிக்குறிலை அடுத்து வரும் லகர லகரம் வரும் மொழியில் தகரத்தோடு சேரும் பொழுது ஆயுதமாக தெரியும். இது காலங்காலமா நமக்கு கொடுக்குற ஒண்ணு. சரிங்களா? என்ன அப்படின்னா முள் கூட்டல் தீது. முள் கூட்டல் தீது அப்படிங்கிறது என்னவா மாறும் அப்படின்னா நிலைமொழியில தனிக்குறிலை அடுத்து வரக்கூடிய லகரம் லகரம். சரிங்களா? வருமுள்ள தகரத்தோட சேரும்போது என்னவா மாறுது அப்படின்னா திரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம், ஆயுதமாக தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது ஆயுதமா எப்படி தெரியுது அப்படின்னா முட்டீது அப்படின்னு சொல்லி தெரியுது. சரிங்களா? இப்ப தெரியுதா? இல்லைங்கிறது இப்படி திரிஞ்சிருது, ஆயுதமாக திரிஞ்சிருது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்து என்னது இருக்கு அப்படின்னா கற்றீது, கல் குட்டல் தீது, கல் கூட்டல் தீது. இந்த லகரத்துக்கு அடுத்து தகரம் வந்திருக்கு. அப்படி தகரம் வந்துச்சு அப்படின்னா ஆயுதமாக தெரியும் அப்படின்னு இருக்காங்களா? கல் கற்றீது அப்படின்னு சொல்லி வரும். சரிங்களா? இதுவும் தனக்குரிய அரை மாத்திரை அளவில் இருந்து குறைந்து கால் மாத்திரை அளவே ஒலிக்கிறது. இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் ஆயுதம் ஆயுத குறுக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆயுத குறுக்கத்துக்கான எடுத்துக்காட்டுகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நீங்க ட்ரை பண்ணுங்க. சரிங்களா? வேட்கை என்னும் சொல் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை என்ன அப்படின்னா ஒரு மாத்திரை அளவு. சரிங்களா? அது என்ன சொல்லியிருக்காங்க, ஐ அப்படிங்கிறது தனியா வந்துச்சுன்னா 2 மாத்திரை, அதுவே முதல்ல வந்துச்சு அப்படின்னா 1.5 மாத்திரை, முதல்லையும் இடையிலும் இறுதியிலும் வந்துச்சு அப்படின்னா ஒரு மாத்திரை அப்படின்னாங்கல்ல. அப்ப கடைசியில வந்திருக்கு. அப்ப நம்ம இதுக்கு எத்தனை மாத்திரை சொல்லணும்? அரை மாத்திரை தான் சொல்லணும். சரிங்களா? மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா போன் மருளும் பழம் விழுந்தது, இம்மை அடுத்து பி வந்திருக்கு. ஸோ இதுவும் மகர குறுக்கம் தான். அப்ப இதுல மகர குறுக்கம் இல்லாத சொல் அப்படின்னு சொல்லி பார்த்தானா பணம் கிடைத்தது அப்படிங்கிறது தான். சரிங்களா? சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது என்னது? ஔகார குறுக்கம் ஒன்று தான். இடையிலும் இறுதியிலும் வராது. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இதுதான் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய 1 mark. Okay, thank you. Next கிளாஸில் அடுத்து இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே பார்ப்போம். Thank you.